இந்த ஊரான ஊருக்குள்ளார நான் வந்திருக்கிறேனே.
ஆ ஆ சரி,
ஏங்க என்னிடத்தில் பேசுறதுக்கு நல்லா அழகா படிச்சவர் வேணும்.
படிச்சவரா?
ஆமா.
படிச்சவர் இல்ல, குடிச்சவர் இல்ல.
ஏங்க நல்லா அழகா ஆண்கள்லயும் நல்லா பர்சனாலிட்டியா இருக்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு ஆளு
ஏமா? ஆ ஆஹா ஆ
அப்படி
என்கிட்ட பேசுறதுக்கு வேணுங்க.
கண்ணே, உன்னோட பேசுறது பெண்ணார்கள் கூட்டு வந்திருக்கிறேன்.
ஆ
என்கிட்ட பேசவா?
ஆமா, எப்பேற்பட்டால
நல்லா சொல்லு தம்பி, உனக்கு நான் காத்தால கொடுக்குற நல்லா சொல்லு.
எம்பிபிஎஸ் டாக்டர்.
அப்படி.
ஓ, என்ன மருத்துவர்?
ஆமா, மருத்துவர்.
மருத்துவர்லயே எத்தனையோ வகை மருத்துவர் இருக்கிறாங்க.
ஆ
ஆமாப்பா.
கண் மருத்துவர், காது மருத்துவர், பிரசவம் விடுதி, இப்படி நிறைய இருக்குது.
சரி. ஆ
ஆ
பிரசவ விடுதலை தாங்கிறாரு.
இவர் எதுக்கு படித்திருக்கிறாரு?
பெண்களுக்குனே சேவை செய்யக்கூடிய டாக்டர்.
பரவாயில்லையே.
என்ன பொம்பளைக்கு ஜெயம் பண்ற டாக்டரா?
ஏய், பிரசவ விடுதலை இருக்கிறாரு.
ஐயோ அப்படி சொல்லு, பெண்கள் சேவை மையத்தில் இருக்கிறான்னு சொல்லு.
ஓ, பெண்களுக்கு சேவை மையம்.
ஆமா ஆமா, பெண்கள் கர்ப்பவதியா இருக்கிறா உடனடியாக வந்து நூத்தி எட்டு எடுத்துட்டு வந்துருவாங்க.
பரவாயில்லையே. ஆ பரவாயில்ல, நல்ல உத்தியோகம் தானே. ஆ
ஆமா, நூத்தி எட்டுல வர டாக்டர் தான் இவரு.
அப்படியா?
என்ன உடம்பு சரியில்லையா?
ஏய், பெண்கள் அட்டன் பண்ற டாக்டர்.
நூத்தி எட்டுல வர்ற தம்பி, நூத்தி எட்டுல வர்ற பேஷண்ட்டை அட்டன் பண்ற டாக்டர்
ஆ
ஆமா கண்ணு, பிறக்காத குழந்தைய கூட பிறக்க வச்சிருவ கை வச்சா.
அப்படின்னு தெளிவா சொல்லு. ஆமா
ஒரு ஒரு மருத்துவருடைய கைராசி இல்லையா?
ஆமா, கையை வச்சா வந்துடும் போத போதுங்கிற.
ஆமா, என்னது குழந்தைடா டேய்.
ஈ அப்படி
அப்படியா?
பெண்களுக்கு குழந்தை பிறந்த உடனே கடைசியில் ஒண்ணு வருமே செத்த, அதை எடுத்து லபக்குன்னு முழுங்கி போடுவான்.
ஆஹா ஆஹா சரி, அது எப்படிங்க?
நீ போனா தம்பி, இப்போ உட்கார போ, நான் பேசிக்கிறேன்.
ஏன் இப்ப இருந்தால முழுங்கி முழுங்கித்தான் நல்லா ஆடுவாரு, பாடுவாரு,
ஆஹா ஐயோ,
ஆ ஆ ஏய் அதை
நடிப்பாரு, பாட்டில் விடுவாரு.
அப்படியா?
ஆ என்னது பாடல்?
மாட்டிக்கோ.
ஏதோ
பாடல்.
ஆ
ஏதோ உன் பேச்சு நம்பிதான் போறேன். ஏய்
படு தூங்கிட்டேன்.
கண்ணு கண்ணு, என் பேச நம்பிப்போ, நாளுக்கு நாள் முன்னாடி வந்துடும்.
நவுத்துமா? ஆ ஆ ஆஹா என்ன மாசமாவா?
அப்படி
உருவம் உருவம்.
நீ இதுக்கே தான் தெரிஞ்சிட்டு இருக்கிற நீ.
ஏய்,
ஆகட்டும், நானே போய் பாத்துக்கிறேன்.
மெயின் கேட் நிக்க வச்சிருக்கிற, போய் பாரு.
ம்,
அது என்ன பண்ணுவா?
நல்லா அழகான பாட்டு, ஒரே பாட்டுனாலையும் பிடிச்சிக்கணும்.
ஆமா, என்ன என்ன பைத்தியமா?
யோ, மனசுக்கு பிடிக்கணுங்கய்யா.
யோ மனசுக்கு பிடிக்கணும். கண்ணே கண்ணே, என் காண குயிலை, உன் கண்ணங்களை பார்க்கும் பொழுது என் எண்ணங்கள் எல்லாம் கொள்ளையெடுத்து போகுதடி என்னவளே.
ஐயோ அண்ணா,
என்னை பார்க்க வந்த என் சின்னவளே, உன் கண்ணமோ ஒரு கண்ணாடி, உன் கண் பிரிவுமோ கத்தி முனை, உன் நெத்தியும் மூன்றாம் பிறை, ஆகமத்தை செதுக்கி வைத்த சிற்பியடி என் கண்ணே.
கண்ணாடி. ஓஹோ ம் ஓஹோ,
நான் மட்டும் சிட்டுக்குருவியாக பிறந்திருந்தால் இந்த கூந்தலுக்குள் கூடு கட்டி வாழ்ந்திருப்பேன். நான் நூலாக இருந்திருந்தால் நீ உடலெங்கி ஒடித்துவதற்கு நான் சேலையாக இருந்திருப்பேன்.
அப்படியா?
நான் மூங்கிலாக பிறந்திருந்தால் இந்த உதடோடு உதடு வைத்து இசுப்பதற்கு புல்லாங்குழலாக இருந்திருப்பேன்.
எது புல்லாங்குழலா?
ஆமாம், என்னடே செய்கிறது?
சரி. ஆஹா ஆஹா
இரவின் படைத்தது படைத்தான். இரண்டு மனம் வைத்து படைத்திருந்தால் ஒரு மனம் உன்னிடத்தில் வைத்து விட்டு இன்னொரு மனம் என்னத்தில் வைத்திருப்பேன்.
ஆ ஆ
ஆனால் இருப்பதே ஒரு மனம்.
ஒரே மனம்.
உன்னை எப்படி வர்ணிக்க போகின்றேன் கண்ணே?
ஆஹா, பாருங்கள்.
ஆமா, இரண்டு மனம் வேண்டும் இரவினிடம் கேட்டேன். இது காதல் பாட்டுயா?
ஏண்டா ஏன் மத்தாளக்காரன், இது வந்து உங்க ஊர்ல காதல் பாட்டா? காதல் பாட்டு பாட சொன்னா இலவு பாட்டு பாடிட்டு இருக்கிற நீ இனிமேல் வாயே திறக்குமானா?
ஓ, காதல் பாட்டு.
ஆகட்டும்.
ஆ சரி.
இருப்பினும் இந்த தெய்வீகமான ராஜ்யசபை நமக்காக அரங்கேற்றம் செய்திருக்கிறார்கள்.
ஆமா.
என்ன காரணம்?
ஆ
பருவம் பதினெட்டு, அதாவது பதினெட்டு பருவங்கள், நான்கு காண்டங்களை உள்ளடக்கியது.
ஆ ஆமா. ஆ
இன்று அரங்கேற்று செய்திருக்கக்கூடியது ஸ்ரீ மகாபாரதத்தில் வனபருவம், அர்ஜுனன் தவநிலை சர்க்கம் எனும் நாடகத்தில் நான் யாரு, என் பெயர் சொல்கிறேன்.
ஆ ஆமா. ஆ சமநிலை. ஆமா. ஆ யாரு, பேர் என்ன? ஆமா.
சற்று செவி கொடுத்து ஆமதிக்கணும்.
ஆகட்டம்மா, புறப்படுங்க.
ம் நான் அக்னியில் தான் பிறந்த உக்கிர வீர சக்தி. அக்னியில் தான் பிறந்த உக்கிர வீர சக்தி. நான் திரௌபதி என்னும் மாது நானே. என் பேரோ திரௌபதி. அம்மா சந்திரன் உதயம் போல தையல் முகம் துளங்க, சந்திரன் உதயம் போல தையல் முகம் துளங்க,
ஆமா ஆமா ராஜா.
நான் பாஞ்சாலி என்னும் மாது அடி நானே.
போடா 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 ராஜா.
உன் துரியோதனை தூக்கி பறிப்பேன், நான் சொல்லிய சபதம் செய்து முடிப்பேன்.
அம்மா, என்னுடைய பெயர் விருத்தாந்திரம்.
அம்மா, ஆமா
ஆயிரம் மின்னலிலே ஜோதி மின்னலை போல் பூர்ண சந்திரன் எப்படி உதயகாலமாய் வருவார், அதுபோல் ஓடு ஓடி வந்திருக்கும் என்னுடைய பெயர் தான் திரௌபதி என்று சொல்வார்கள்.
ஆமா. ஓஹோ, அது போல ஆமா. உன்னுடைய பெயர் உன்னுடைய பெயர் திரௌபதா.
ஆமா, திரௌபதி அம்மன், பாஞ்சாலி, யாகச்சேனா, இப்படி என்னுடைய நாமமோ பலவிதமான நாமங்கள்
ஆமா. பாஞ்சாலி, ஏகசனா. ஆமா. ஓ, அப்படின்னு நீ நிறைய பேரை வச்சிருக்கிற.
நிறைய பேர்.
இல்லம்மா, பத்தினி, ரகுதா, பாஞ்சாலி, யாகசனா, கிருஷ்ணனை அப்படி. நான் வந்து பேர் கணக்கு சொல்றேன், நீ ஏன் ஆளு கணக்கு கணக்கு வச்சுக்கிட்டு இருக்கிற?
ஆமா, இப்படி
அம்மா, உன்னுடைய பெயர் பத்தினி ரகுதா பாஞ்சாலியாக இருந்துட்டாலும் உன்னை பெற்ற தாய் தந்தை யாரு?
உண்மைதான்.
எப்படி பிறந்தவள்?
அம்மா, இப்படி பலவிதமான பெயர்களை கொண்டிருப்பினும் என்னை பெற்றெடுத்தார்களே என் மாதா பிதா, அவர்கள் யார்?
பாப்பா சரி. ஆமா. யாரு யாரு?
என்னுடைய தாய் தந்தை. உன்னை போல் ஒரு மானிட சரீரத்தின் வழியா நான் பிறந்தவளா?
ஆ, பிறந்தவளா இல்ல ஒரு தெய்வ அம்சமா?
நான் எப்படி பிறந்தவள்? நான் யாரால் பிறக்கப்பட்டேன் சொல்கிறேன்.
யாரால பிறக்கப்பட்டவள்? ஆ.
அந்த பாஞ்சால யாகத்திலே
ஆலாக்காடு அந்த அந்த திருநங்கை தெருக்கூத்தானல்ல அங்கே.
அம்மா பத்தினியும் பெற்று வந்தேன் யாகத்திலே.
ஆமாப்பா.
பாஞ்சால யாகத்திலே அம்மா பத்தினியும் பெற்று வந்தேன். அந்த திருபாத யாகத்திலே.
அம்மா, இந்த திரௌபதியில் நான் பிறந்தேன்.
போடா போடா ராஜாவி.
யாகத்தில. அம்மா, நான் எப்படி பிறந்தவள்?
அம்மா எப்படி பிறந்தவள்?
உன்னை போல் ஒரு தாயின் அங்கத்தின் வழியா பிறக்கவில்லை.
சரி, பெண் எப்படி பிறந்தவள்?
அப்படின்னு ஒரு மானிட சரீரத்தில் ஒரு பெண்ணாய் பிறந்து நான் எப்படி ஜனனத்திருக்க முடியும்?
ஆமா, எப்படிமா பிறந்த?
அம்மா, நான் பிறக்கும் போது வன்னியில் பிறந்தவள்.
அம்மா ஓ, வன்னியில் பிறந்தவள்.
வன்னி என்றால் நெருப்பு என்று பொருள்.
ஆ ஓஹோ, சரி.
இந்த நெருப்பினில் நான் ஒரு பெண்ணாய் ஜனனம் எடுத்தேன்.
ஆ அம்மா, நீ மட்டுமா பிறந்த?
ம்
எத்தனை பேர் உடன் பிறந்தவர்கள்?
என்னோடு உடன் பிறந்தவர் யார்?
யார் யாரு?
என்னுடைய அண்ணனாய் விளங்கக்கூடியவர் என் அருமை சகோதரன் திருஷ்டதுய்மன்.
ஆ சகோதரன். ஓ, அண்ணனோ துஷ்டதுமன்.
ஆமா, அதற்கு இளையவன் திரௌபதி, சிகண்டினி.
சரி. ஆமா. திரௌபதி, சிகண்டினி.
இப்படி நாங்கள் நெருப்பிலே பிறந்தோம்.
ஆ சரி.
ஏன் இந்த நெருப்பிலே பிறக்க வைத்த என்னுடைய தாய் தந்தை, என் தந்தையாரா விளங்கக்கூடியவர் பாஞ்சால நாட்டை ஆண்டு வரக்கூடிய துருபாதன்.
ஆ, காரணம் என்ன? ஆ ஆமா. ஆ ஓஹோ. ஓ, துருவாதன்.
ஆமா, அதாவது பாஞ்சாலராஜன் என்று சொல்வார்கள்.
சரி. ஆமா.
தன்னுடைய மனைவியார் விளங்கக்கூடியவர் கௌசவி.
ஆ ஓஹோ.
அவர்களுக்கு நான் இந்த நெருப்பின் யாகத்தின் வழியாய் பிறந்தவன்.
ஆ சரிம்மா. காரணம் என்னம்மா?
அம்மா,
நெருப்பில் பிறக்க வைக்கக்கூடிய காரணம் யாது?
இந்த நெருப்பிலே நான் ஏன் பிறக்க வேண்டும்?
ஆமா.
இருவருக்கும் மகளாக பிறக்காமல் அக்னியில் நாங்கள் பிறந்த காரணம்.
ஆ காரணம் என்ன அம்மா?
அம்மா, என் தந்தையாரா விளங்கக்கூடியவர் பாஞ்சாலராஜன் வாலிய பருவத்தில் அக்னி கோத்திர மகாமுனிவிடத்தில் பாடசாலையில் கல்வி பயின்றார்.
சரி. ஆ சரி.
அந்த பாடசாலையில் அதே சமயத்தில் துரோணர் என்று சொல்லக்கூடிய ஒரு மாணவனும் பயின்று வந்தார்.
ஆ ஆமா. சரி.
என் தந்தை பாஞ்சாலராஜனுக்கு எந்த வித்தை கற்றுக் கொடுத்தாலும் அப்படியே மறந்து போயிடுவார்.
ஓ, மறந்து விடுவார் தந்தை பாஞ்சால மன்னன்.
ஆமா, என் தந்தைக்கு
சரிம்மா. ஞாபக சக்தி கம்மி.
எந்த வித்தையை சொல்லி கொடுத்தாலும் உடனே மறந்துடுவார்.
ஆமா.
ஏன்னா ஒரு நாடாள கூடிய அரசன் நாளைக்கு இளவரசனாக கூடியவர்.
ஆ ஆமா
இப்படி எந்த வித்தையுமே தெரியாம இருந்தா நாம் நாட்டை எப்படி ராஜ்ய பரிபாலனை செய்ய முடியும்?
ஆமா ஆமா ஆமா.
அதற்காக மிக மன வருத்தமுற்றவராகி பாடசாலையில் துரோணர் சிறந்து விளங்கினார்.
ஆ சரி. ஆமா.
அப்ப துரோணரிடத்தில் போய் கேட்டார், துரோணா, உனக்கு தெரிந்த வித்தைகள் அனைத்தையும் எனக்கு கற்றுக்கொடு.
ஆ ஆ சரி.
ஏன்னா நான் ஒரு இளவரசனுடைய மகன்.
ஆமா.
இந்த பாஞ்சால நாட்டுக்கு நான் அரசனாகிவிட்டால் உனக்கு பாதி நாட்டையே தருகிறேன் என்று என் தந்தையார் அந்த துரோணரிடத்தில் சொன்னார்.
ஆ ஓஹோ. ஆ சொல்லிவிட்டார்.
அதை கேட்டு அந்த துரோணரும் என் தந்தை பாஞ்சாலராஜனுக்கு யானை ஏற்றம், குதிரை ஏற்றம், வில்வித்தை, கதை பயிற்சி இப்படி அனைத்து வித்தைகளுமே கற்றுக் கொடுத்தார்.
ஆ ஆ ஆமா. ஓஹோ.
சில காலங்கள் கழிந்தவுடனே என் தந்தை பாஞ்சால நாட்டிற்கு அரசனாகிவிட்டார்.
ஆமா. ஓஹோ.
எப்படி?
பாஞ்சால நாட்டுக்கு அரசன்.
ஆமா.
சரிம்மா.
அந்த நேரத்தில் அந்த துரோணர் தன்னுடைய மகனா விளங்கக்கூடியவர் அஸ்வத்ராமன்.
ஆமா. ஆ ஆ ஆமா.
அவர் குதிரையின் வயிற்றிலே பிறந்தவர்.
ஆ ஆமா,
ஒரு தாயினுடைய அங்கத்தில் பிறந்தவனுக்கு தாயினுடைய பால் ருசி எப்படி இருக்குன்னு தெரியும்.
கண்டிப்பா தெரியும்.
குதிரையில் வயிற்றிலே பிறந்தவனுக்கு ஒரு தாயின் பால் ருசி எப்படி இருக்குன்னு தெரியாது.
தெரியாது.
அதனால தன்னுடைய மகன் அஸ்வத்ராமனுக்கு பசுமாட்டினுடைய பாலாவது வாங்கி வளர்த்தலாம் அப்படி என்று எண்ணம் கொண்டார்.
ஆ ஓஹோ. ஆமா.
அவரோ ஒரு வேதியர் பிராமணர்.
சரி,
பசுமாட்டுக்கு நாம எங்க போறது?
எங்க போறது?
அப்போ யோசித்தார்.
ஆ
அன்றைய தினத்திலே பால்ய பருவத்தில் பாஞ்சாலராஜன் வித்தைகளை கற்றுக் கொடுத்தால் பாதி நாட்டை தரேன்னு சொன்னாரு.
ஆமா.
இரண்டு பசுமாடு நமக்காக தரமாட்டாரா?
ஓ, நம்மளுக்கு நாடு வேண்டாம், நகரம் வேண்டாம், பையனை வளர்ப்பதற்கு ஒரு பசுமாடு மட்டும் இருந்தா போதும்.
ஆமா.
சரி.
அப்படி என்று எண்ணத்தை கொண்டு பசுமாட்டை தானமாக பெறுவதற்கு பாஞ்சால தேசத்திற்கு வந்தார் துரோணர்.
ஆமா. ஆ சரி.
அவர் வருவதை பார்த்தார் என் தந்தை.
ஆமா.
என்னடா இது ஆச்சரியமா இருக்கிறது, நாம் ஒரு சத்திரிய குலத்தில் பிறந்தவர், இந்த துரோணரோ ஜாதியில் ஒரு பிராமணர்.
ஆமா. ஆ பிராமணன். ஆ பிராமணன்.
இவர் தன்னுடைய நண்பன் என்று சொல்லிவிட்டார் நம்மளை போல சத்திரியர் நம்மளை அவமானமா நினைப்பாங்களே அப்படி என்று
ஆமா. கேவலமா நினைப்பார்களே. ஆமா.
காவலர்களே, அந்த பிராமணனுக்கு என்ன பிச்சை வேண்டுமோ அதை கொடுத்து அனுப்புங்கள் அப்படின்னு வாசப்படியில் நிக்க வச்சு அவமானம் செஞ்சுட்டார்.
ஆ அனுப்புங்கள். பாஞ்சால மன்னன்.
ஆமா.
சரி.
அப்போ துரோணர் பார்த்தார், பால்ய சிநேகிதன் நம்மளை இப்படி அவமானம் செய்கின்றாரே அப்படி என்று மனம் பொறாமல் சாம்பலில் புதையுண்ட நெருப்பு எப்படி புகைந்து கொண்டே இருக்குமோ நம்மளுடைய நண்பன் இப்பேற்பட்ட வார்த்தை சொல்லிவிட்டாரே அப்படி என்று மனதிலே கொண்டு, அடே பாஞ்சாலா, நீ சத்திரியன் என்று கர்வத்தினாலே என்னை அவமானம் செய்து விட்டாய்.
ஆ ஆ செய்து விட்டானே. அடடடட. ஆமா. சொல்லிவிட்டானே. ஆமா. ஆஹா, ஒரு குரு என்று பார்க்கவில்லை, ஒரு குருவை மறந்த குரு துரோகியை அப்படி.
ஆமா, ம், என் மகனுக்கு பால் ஊற்றி வளர்த்தலாம் என்று மாடுகளை வாங்கி உன்னிடத்தில் வந்தான்.
ஆமா.
இப்படி யாரென்றே தெரியாமல் என்னை அவமானம் செய்து விட்டாய் அல்லவா?
செய்து விட்டாயே.
அதனால் நீ சத்திரியன் என்ற கர்வம், உன்னை போன்ற சத்திரியர்களுக்கு நான் வில்வித்தை கற்றுக் கொடுத்து உன்னை கட்டி இழுத்து வந்து என் பாதத்தில் போடலனா நான் துரோணாச்சாரியாரே இல்லை அப்படி என்று அனைத்து அரசர்கள் மத்தியில் சபதம் வைத்தார்.
ஆமா. ஆ கட்டு கொடுத்து ஆ சபதம் வைத்து விட்டு. ஆமா.
அதை கேட்ட துரோணர் என்ன செய்தார்?
ஆ என்ன செஞ்சாரு?
இந்த சபதத்தை நிறைவேற்றுவதற்காக பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் வில்வித்தை கற்றுக் கொடுத்தார்.
ஆமா. சரி.
அதற்கு குரு காணிக்கை இந்த பாஞ்சாலனை பிடித்து என் பாத
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நோ நோ தெரியாது.
பாஞ்சால என்ன வந்து
ஆ ஆமா. ஆ
சரி இதுக்கு மேல இங்க நிக்க கூடாது.
ஆ
கௌரவர்களும் துரோணரிடத்தில் போய் ஒப்படைத்தார்.
ஆ சரி.
அதன் பின்னே பாஞ்சால நாட்டை இரண்டாக பகுத்து பாஞ்சாலனும் துரோணரும் பங்கிட்டுக் கொண்டார்.
ஆ ஆ ஆ சரி.
அதற்காக என்னை இந்த அகிலி வேள்வியிலே பிறக்க செய்தார்.
ஆ ஆமா.
இருந்தாலும்
பிறக்க செய்து யார் உன்னை திருமணம் செய்தார்?
நான் யாரை திருமணம் செய்தேன்?
அப்படி அபாயத்தை அங்க வந்துரு.
வர முடியாது.
ஆவியா.
தம்மராஜ மலை தரித்ததொரு மன்னரும் பேரை சொல்வேன். என்ன தலை தரித்ததொரு ஓடி பெண்ணே அவர் பேரை சொல்வேன்.
ஆமா ஆமா கண்ணு.
கையை வச்சிருங்க.
என்ன மாதா தரித்ததொரு தர்மராஜ அம்மா, இப்படி நெருப்பிலே பிறந்து நான் யார் யாரை திருமணம் செய்தேன்?
அம்மா ஆ யாரம்மா திருமணம் செஞ்ச?
என்னதான்
எனக்கு எத்தனை கணவன்மார்கள்?
எத்தனை கணவர்?
என்ன ஒரு ஆச்சரியமா இருக்குதா எனக்கோ?
அத்தனை. ஒரு பொம்பளை ஒருவரை திருமணம் செய்வா, எத்தனைங்கிறிய?
ஆமா உண்மைதான். எனக்கு ஐந்து பேர் கணவன்மார்கள்.
ஓ, ஐந்து கணவர். ஏமா ஐந்து பேரை திருமணம் செஞ்சுக்கிறியே, இதுக்கெல்லாம் காரணம் எப்படி? எதற்காக அஞ்சு பேரை கல்யாணம் பண்ண?
அம்மா, இப்படி ஐவரை மனம் புரிந்தேன் என்று உரைத்தன் அல்லவா?
அம்மா. ஆமா.
அவர் யார்?
யாரு?
என்னுடைய கணவராய் விளங்கக்கூடியவர், மூத்தவர், தாரா புகழ் படைத்த அறநெறி தவறாத யுதிஷ்டிரன் என்று சொல்லக்கூடிய தர்மராஜன்.
ஓஹோ. ஆமா. ஆ. ஓ, தர்மராஜர்.
இளையவர் பதினாறாயிரம் கஜேந்திர பலம் பொருந்திய பீமசேனன், அர்ஜுனன், நகுலன் மற்றும் சகாதேவன்.
ஆமா. ஆ. பீமசேனன், அர்ஜுனன், ஆமாம்மா.
இப்படி பாண்டவர் ஐவர் ராஜாக்கள் என்னுடைய கணவன்மார்.
ஆ. சரிம்மா. ஐந்து பேரை திருமணம் செய்து
ஐந்து புத்திரர்களையும் பெற்றெடுத்தேன்.
ஓஹோ.
பிரதிவிந்தியன், ஸ்ருதி சோமன், ஸ்ருதி கீர்த்தி, ஸ்ருதிசேனன், சதானிக்கர், இப்படி இளம் பஞ்ச பாண்டவர் ஐந்து குழந்தைகளை பெற்றெடுத்து அம்மா எங்களுடைய எதிரிகளா விளங்கக்கூடியவர் யாரு?
ஆமா. ஆ. ஆ. பெற்றெடுத்து அம்மா. ஆ. யாரும்மா?
அவரால் நாங்கள் என்ன துன்பம் அடைந்தோம் சொல்கிறேன்.
ஆமா. ஆ.
அந்த சூதன் அல்ல பகடையாடி அந்த பாவியாகிய துரியோதன மன்னன் அந்த சகுனியின் வார்த்தை கேட்டு
அப்படி
என்னை அரண்யம் ஒட்டி வைத்த அந்த பாவியாகிய துரியோதன மன்னன்.
ஆமாம்மா.
இந்த அரண்யம் தற்காலிக்க
அம்மா.
இந்த பாவியாகிய சகுனியின் வார்த்தை கேட்டு அம்மா வனமதி ஒட்டி வைத்த அம்மா,
அம்மா.
என்னுடைய கணவன்மார்களின் எதிரிகள் அந்த கௌரவர்கள் துரியோதனன் முதற்கொண்டு விகர்ணன் வரை இந்த பாண்டவர்களின் மேல் உள்ள வஞ்சத்தினால் எங்களை என்ன செய்தார்?
சரி. ஆமா. ஆ ஆமா ஆமாம்மா. என்னம்மா செய்தாரு?
வஞ்சகமாக அஸ்தினாபுரத்திற்கு விருந்துக்கென்று வரவழைத்தார்.
ஆமா. ஆ அழைப்பு கொடுத்து.
அப்படி வரும் நேரத்தில் என் கணவர் தர்மராஜன் சூதாட்டத்தில் மிகவும் பிரியமானார்.
ஆமா. சரி.
என் கணவனுடைய பலவீனத்தை நன்கறிந்தவர் துரியோதனன்.
ஆ ஆமா.
அதனால் தர்மராஜன் என் கணவரை சூதாட்டத்திற்கு அழைக்க அவரும் சரி என்று ஒப்புக்கொண்டு சூதாடத் தொடங்கினார்.
ஆ சரி சரி. ஆமா
சூதாட்டம் என்றால் விளையாடுவதற்கு ஒரு சுவாரஸ்யம் வேணுமே.
ஆமா ஆமாமா.
அதனால் பந்தயம் வைத்தார் என்று சகுனி மாமன் சொன்னார்.
ஆ சரி.
அதன் பிரகாரம் துரியோதனனும் என் கணவர் இருவரும் பந்தயம் வைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ
நாடு நகரம் நவநீத செங்கோல் அனைத்தையுமே சூதாட்டத்தில் வைக்க என் கணவர் அந்த சகுனி இடத்தில் தோல்வியுற்றார்.
சரி. ஆமா.
தோல்வியுற்ற பிறகு அப்போது உன்னுடைய தம்பிமார்கள் இன்னும் திரௌபதி அனைவற்று பேர்கள் இருக்கிறார்களே, அவர்களை வைத்து இந்த சூதாட்டத்தை ஆடி இழந்ததை மீண்டும் பெற்றுக்கொள் என்று சகுனி மாமன் சொன்னார்.
ஆ ஆ ஆ சரி.
இழந்ததை மீண்டும் திரும்ப பெற வேண்டும் என்ற ஆசையினால் என்ன செய்தார்?
ஆமா. என்ன செய்தாரு?
உடனே மீண்டும் ஒரு ஆட்டத்தை துவங்க அந்த ஆட்டத்திலே தம்பிமார்களையும் தோற்றார், தன்னையும் தோற்றுவிட்டார்.
ஆ ஆ ஆ ஆமா.
ஐவருக்கும் சொந்தமாக விளங்கக்கூடிய இந்த திரௌபதியும் சூதாட்டத்திலே வைத்து இழந்து விட்டார்.
ஆ சரி.
சூதாட்டத்தில் தோற்ற பாண்டவர்கள்.
ஆமா.
ஆனால் ருதுவாகியிருக்கும் என்னை ஒற்றை வஸ்திரம் தரித்தவளை அந்த பாவியாகி துரியோதனன் மயிர்பிடித்து இழுத்து என்னை மானபங்கம் செய்தார்.
ஆ ஓஹோ. ஆமா. செய்தார்.
என்னுடைய வஸ்திரத்தை உருவி என்னுடைய அங்கத்தை பார்க்க வேண்டும் என்று என்னுடைய துயில்களை உருவினார்.
ஆமா. ஐயோ. ஆமா.
ஒருவருக்கு நான் ஐந்து கணவர்களை மணந்தேன்.
ஆமா.
ஐந்து பேர்களும் மரம் போல் தலை குனிந்து நின்றார்.
ஆ ஆமாமா.
ஏன்னு ஒரு வார்த்தை கேட்கல.
ஏன்னா தோல்வி அடைந்து விட்டார்களவா?
ஒருவருக்கு ஐந்து பேரை திருமணம் செய்தாலும் தன்னுடைய மனைவியை மாற்றான் தொற்றிருப்பதை எந்த ஒரு கணவனும் பார்த்து கொண்டிருக்க முடியுமா?
ஆ முடியாது முடியாதும்மா.
இருந்தாலும் ஐந்து பேரும் இருந்தார்.
சரி.
அப்போது இருந்தும் இறந்தவர்கள் போல் அல்லவா?
ஆமா ஆமா ஆமா.
அதனால் என் அண்ணன் மாயவன் உதவியை நாடி ஹரிகோவிந்தா என்று உயர கைக்குப்பினேன்.
ஆ ஆ ஆமா.
மாளாத துயில் குடித்து என்னுடைய மானத்தை காப்பாற்றினார்.
மாயக்கண்ணன்.
அப்போது சபதம் வைத்தேன்.
சரி.
துரியோதனன் அவருடைய படைகள் அனைத்தையும் கொலுவிலே நிறுத்தி கூந்தலும் துகிலும் தீண்டி மெலி செய்த துரியன் தலைதனை வெட்டி தனிமுரசு ஆளாவிட்டால் நான் திரௌபதி அல்ல.
ஆ ஆ ஆமா. அல்ல.
இந்த சிகையென்னும் கூந்தலை அவிழ்த்து விட்டவர் இந்த கூந்தலை எப்போது துரியோதனை மடித்து அவனுடைய உதிரத்தை வாரி என் தலைக்கு எண்ணெயாக தடவுறீங்களோ அப்பதான் நீங்கள் என்னுடைய கணவர்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆமா.
அதுவரையில் கணவர் இருந்தும் இறந்தவர்கள் போலே அப்படின்னு சொல்லி சபதத்தை வைத்துவிட்டு ஆண்டு பனிரெண்டு ஐயாவது ஒரு வருடம், அதாவது விராடன் தேசத்தில் ஒரு ராஜகுமாரி அந்த சுதேசனை அம்மனுக்கு நான் ஏவல் செய்யும் பணிப்பெண்ணாக இருந்தேன்.
ஆ ஆமா. சரி. ஆ ஆ ஆ ஆ சரி.
அம்மா, அப்படி பணிவிடைகள் அனைத்துமே செய்தவளானாலும் பதிமூன்று கழித்து பாண்டவர்களுக்கு நாடு கேட்டோம், நாடு தர மறுத்தார்.
ஆ ஆமா. ஆ மறுத்தார்.
அம்மா, இருந்தாலும் இன்றைய தினத்திலே என் கணவர் அழைத்திருக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
போய் பார்த்து வந்து.
ஆ ஆ தாண்டி போயிட்டு.